நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four NET channel, the complete news portal. வீட்டிலேயே பியூட்டி ஆவது எப்படி? நேரமும் மிச்சம், பணமும் மிச்சம்.
நீங்கள் ஒரு அரோமா தெரபிஸ்டாக இருந்து கல்லூரி மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கண்டிப்பாக. இப்போ இருக்க கல்லூரி மாணவிகள்லாம் மாணவிகள் மாணவர்கள் எல்லாமே கண்ட கண்ட ஆயில் வாங்கி அப்ளை பண்ணுறாங்க, ஷாம்பூஸ்லாம் அப்ளை பண்ணுறாங்க. அதனால் சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா இருக்குது. அதனால் எப்பயுமே கெமிக்கல் ட்ரீட்ஸுக்கு போகாதீங்க, நேச்சுரல் தெரப்பிக்கு போங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி, அந்த காலத்துல எல்லாம் நம்ம பாட்டி வைத்தியம் நல்லெண்ணெய் தேய்ச்சி சீக்கக்காய் போட்டு குளித்தாலே hair ஃபாலிங் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடலாம். அது மாதிரி weekly once oil oil massage எடுங்க. வீக்லி ஒன்ஸ் ஆயில் மசாஜ் எடுத்துகிட்டு கூல் பேக்ஸ் யூஸ் பண்ணிட்டாலே hair ஃபாலிங் கம்மி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆலோ ஜெல்லு, ஆப்பிள், பப்பாயா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் மேஷ் பண்ணி ஃபேஸில் இந்த வெயில் காலத்துக்கு கொஞ்சம் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். அதை வேப்பரைஸ் பண்ணி அந்த வேப்பரைசேஷன் எக்ஸ்ட்ராக்ஷன் அரோமா நீங்கள் எடுக்க முடிஞ்சாலே எடுத்துகிட்டு அந்த நீராவி அந்த நீராவியை வந்து ஃபேஸில் வாஷ் பண்ணிங்கன்னா கூட நிறைய ஹைப்பர் பிக்மெண்டேஷன், பிம்பிள்ஸு, வாட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம்.
Okay ma'am, super ma'am. இப்போ தலைமுடியை எப்படி பராமரிக்கிறது?
அதே மாதிரி அதே மாதிரி ஃபூ ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து நம்ம இப்போ இருக்க கேர்ள்ஸ் எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி junk food, oily food, spicy food இதெல்லாம் நிறைய எடுத்துக்கிறாங்க. என்ன ஃபுட் வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் டே ஒரு லைம் ஜூஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டாலே நம்ம ஆயில் இதெல்லாம் டாக்ஸின்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
தலைமுடியை எப்படி பராமரிக்கிறது மேம்? இப்போ குறிப்பாக சொல்லணுன்னா பொடுகு, பேனு இதெல்லாம் நிறைய ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்குது தலைமுடியில்.
நல்ல கொஷின். ஆமாம், பேனுக்கு நம்ம பார்லரில் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஆயில் இருக்குது. பேனு வந்து கம்ப்ளீட்டாக ரெண்டு நாள் நீங்கள் மூணு நாள் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், பேன் சுத்தமாக தலைமுடியிலேருந்து க சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். திரும்ப வராது. நம்ம ஒன்ஸ் அதை கிளியர் பண்ணிட்டோன்னா திரும்ப வந்து வராது. பேனுன்றது ஆக்சுவலி இது ஸ்ப்ரெட் டிசீஸ் தான். இப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அது தலை சொரியும் போது hair டு hair ஸ்ப்ரெட் ஆகும். அந்த ஸ்ப்ரெட் டிசீஸ் வந்து ஈஸியாக நம்ம அரோமா ஆயிலில் வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். பேனுக்கு நல்ல ரெமடி இருக்குது நம்மளோட பார்லரில். ப்ளஸ் தலைமுடி உதிர்றது, இந்த தலைமுடி உதிர்றதை நம்ம தலைமுடியை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெகுலராக hair ஆயில் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணலாம். அப்படி அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் நம்மக்கிட்ட வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். ரெகுலராக ஆயில் மசாஜ் எடுக்கணும். ரெகுலராக hair பேக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் வந்து வேப்பலை, சீக்கக்காய், சோத்துக்கத்தாழை, செம்பருத்தி, காஞ்ச எலுமிச்சல் தோல், கருவேப்பிலை, நெல்லிக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த hair பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு வீக்லி ஒன்ஸ் நல்லா ஆயில் மசாஜ் எடுத்துக்கிட்டு hair பேக் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற விட்டுட்டு நல்லா வார்ம் வாட்டரில் குளித்தாங்கன்னா தலை முடியே உதிரவே உதிராது. இந்த இந்த ட்ரீட்ஸை மட்டும் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்து இது வந்து நான் வீட்டில் சொல்கிற tips. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கெல்லாம் hair ஃபாலிங் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக hair ரிசைட் ஆயிடுச்சுன்னா அவங்கள மாதிரி உள்ளவங்க நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணாங்கன்னா த்ரீ மந்த்ஸில் அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டோட வெளியே போகும்.
Super ma'am. இப்போ இன்னும் சில விஷயங்களை நம்ம பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். pedicure, menicure அப்படி சொல்லி சொல்கிறாங்க.
எஸ்,
பெடிக்யூர்னா என்ன, menicure அப்படின்னா என்ன? பெடிக்யூருக்கும் மெனிக்யூருக்கும் செய்யறனால நம்மளுக்கு அந்த நகங்களை எப்படி பராமரிக்கிறது? இப்போ உடஞ்ச நகம், சொத்த நகம் அப்படிலாம் இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் எப்படி மேம் பராமரிக்கிறது?
மெயினாக இப்போ தான் நம்ம menicure, pedicure இதெல்லாம் சொல்கிறோம்.
ம்.
அந்த காலத்துல எல்லாம் உச்சி தலையிலையும் உள்ளங்கால்லையும் ரெகுலராக ஆயில் மசாஜ் பண்ண சொல்லுவாங்க. அது ரெண்டும் நம்ம ரெகுலர் பண்ணிட்டோம்னாலே நம்ம பாடியில் உள்ள நரம்புகள்லாம் சீராக இருக்கும். உச்சி தலையில் ஆயில் மசாஜ் பண்ணணும், உள்ளம் பாதத்தில் பண்ணணும். இதை வந்து நம்ம ரெகுலரைஸ் பண்ணிட்டோம்னாலே நம்மளுக்கு உடம்புல உள்ள எல்லா நரம்புகளும், நரம்பு மண்டலங்கள் ஃபுல்லாக தலையிலையும் பாதத்துலையும் தான் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ அது ரெண்டில் நம்ம ஆயில் மசாஜ் கொடுக்கும்போது நரம்பு வந்து சீராயிரும். சீராகும்போது பிளட் சர்க்குலேஷன் வந்து சீராக இருக்கும். அப்போ பிளட் சர்க்குலேஷன் சீராக இருக்கும்போது நம்ம ஆக்டிவாக இருப்போம். நம்மளுக்கு எங்கேயுமே எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. அப்படிங்கும்போது ஆக்டிவாக இருப்போம் நம்ம. அதனால் அந்த காலத்தில் நம்ம இதெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணோம். இப்போ தான் menicure, pedicure, கை சுத்தம் பண்ணுறது, கால் சுத்தம் பண்ணுறது, ஏன்னா வேலையே செய்யாத விரல்களுக்கு நம்ம மசாஜ் கொடுத்து நரம்புகளை, எலும்புகளை இதிலெல்லாம் நீவி விடுறது தான் pedicure.
ம்.
கால் நரம்புகளை, காலை சுத்தம் பண்ணிட்டு கால் நரம்புகளை நீவி விடுறது pedicure. இதை வந்து நம்ம அரோமா ஆயில்ஸில் ரெகுலராக நம்ம ரெகுலராக காலை சுடுதண்ணி போட்டு வாஷ் அவுட் பண்ணிவிட்டு இந்த ஆயில் மசாஜ் கொடுத்துட்டோம்னாலே menicure, பெடிக்யூர்லாம் தேவையே இல்லை. ரெகுலர் தெரப்பி இருந்தாலே போதும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.